சுமார் வந்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த லாரியை வந்து வேகமாக இந்த இயக்கி வந்த நபர், அதாவது செங்கல்பட்டு சுங்கச்சாவடியிலிருந்து இந்த லாரியை கடத்தி சென்ற இந்த நபர் மறைமலர் நோ நகர் நகர் நோக்கி வேகமாக சாலையிலே வந்து வந்திருக்கிறார். போலீசாரும் வந்து வெகு தூரம் துரத்தி சென்று வந்து இந்த நபரை வந்து பிடித்திருக்கிறார்கள். மறைமலை நகர் அருகே வந்து போலீசாரினுடைய வாகனத்தை கொண்டு சாலை தடுப்புகளை கொண்டு முழுவதுமாக தேசிய நெடுஞ்சாலையில வந்து தடுப்புகளை ஏற்படுத்தி இந்த லாரியை வந்து மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அப்பொழுதும் கூட போலீசாரை பார்த்ததும் கூட அந்த நபர் நிறுத்தாமல் இந்த தடுப்புகளை மீது வந்து மோதிதான் விபத்தை ஏற்படுத்தி தான் இந்த வாகனத்தை வந்து அந்த நபர் நிறுத்தியிருக்கிறார். அதற்கு பிறகு தப்பிச் செல்லவும் வந்து முயன்றிருக்கிறார். போலீசாரை பார்த்ததும் தப்பிச் செல்லவும் முயன்றிருக்கிறார். அந்த நபரை வந்து போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் வந்து மிரட்டி அந்த நபரை வந்து விரட்டி பிடித்து தற்பொழுது அவர் காயம் ஏற்பட்டிருப்பதனால் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு காவல் நிலையத்தில் அழைத்துச் சென்றும் வந்து விசாரிக்க இருக்கிறார்கள். பரனூர் அருகே இந்த சுங்கச்சாவடியில அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி, இந்த சுங்கச்சாவடியில லாரியினுடைய ஓட்டுநர் ஒருவர் இந்த ஜல்லிக்கற்கள் முழுவதுமாக நிரப்பப்பட்ட இந்த லாரியை எடுத்துக்கொண்டு அவர் வந்திருக்கிறார். அப்பொழுது செங்கல்பட்டு சுங்கச்சாவடி அருகே அந்த வாகனத்தை லாரியை வந்து நிறுத்திவிட்டு அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு வந்து அவர் சென்றிருக்கிறார். இந்த கடைக்கு செல்வதற்குள்ளார் அருகிலேயே தான் வந்து வாகனத்தை நிறுத்திவிட்டு கடையில் கடையில் வந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மற்றொரு நபர் வந்து இந்த லாரியை எடுத்து சென்று வேகமாக இயக்கி சென்றிருப்பதை வந்து கவனித்து அவர் கூச்சலிட்டிருக்கிறார். தனது லாரியை யாரோ கடத்தி செல்கிறார்கள் என்று அவர் கூச்சலிட்டிருக்கிறார். உடனடியாக வந்து அங்கிருந்த பொதுமக்களும் வந்து பின்தொடர்ந்து விரட்டி சென்றிருக்கிறார்கள். போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து சென்ற போலீசாரும் சென்று மடக்கி பிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த நபர் வந்து ஒரு தொடர்ந்து ஹாரனை அடித்துக் கொண்டே அவர் வந்து ஆக்ரோஷமாக அந்த வாகனத்தை இயக்கி சென்றிருப்பதை வந்து கவனித்திருக்கிறார்கள். முன்னால் சென்று வாகனத்தை கொண்டு நிறுத்த முயன்றால் அவர் வந்து விபத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழல் இருக்கும் என்பதனால அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பணியில் இருந்த சாலையோரமாக அங்கங்கே இந்த போக்குவரத்து போலீசார் பணியில் இருப்பார்கள். அவர்களிடமும் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் வந்து மடக்கி பிடிப்பதற்கு முயன்றிருக்கிறார்கள். அங்கிருந்து பரனூர் சந்திப்பிலிருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய அந்த ஜிஎஸ்டி சாலையில மிக வேகமாக வந்த அந்த நபர் வந்து அருகிலேயே வந்து ஒரு போக்குவரத்து சிக்னல் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வாகனம் வந்து சற்று நின்று நின்றிருந்திருக்கிறது. அதற்கு முன்னதாகவே சில வாகனங்கள் நின்றிருந்திருக்கிறது. அந்த இடத்தில் சற்று வேகம் குறைவாக வந்தபோதுதான் ஒரு போக்குவரத்து காவலர் ஒருவர் தனது வாகனத்தில் இருந்தபடியே வந்து அருகில் சென்ற அந்த லாரியின் மீது தாவி அந்த நபரை வந்து அந்த ஓட்டிச் சென்ற அந்த லாரி ஓட்டுநரை வந்து எச்சரித்து நிறுத்துவதற்கு வந்து அறிவுறுத்தியிருக்கிறார். என்றாலும் கூட அவர் வந்து நிறுத்தாமல் வேகமாக வந்து தொடர்ந்து சென்றிருப்பதாக தெரிகிறது. சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த நபர் தொடர்ந்து வந்து வேகமாக சென்றிருக்கிறார். ஹாரன் அடித்தபடியே சென்றதால் சாலையில் ஓடக்கூடிய செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளும் கூட அச்சத்துடன் வந்து விலகி நின்றிருக்கிறார்கள். அதே போன்று முன்னதாகவே வந்து போலீசாருக்கும் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டு ஆங்காங்கே போலீசார் மடக்கி பிடிப்பதற்கு முயன்றாலும் கூட அந்த நபர் வந்து வாகனத்தை நிறுத்தாமல் சென்றிருக்கிறார். அதே போன்று லாரியில் தாவிக்கொண்டு சென்ற அந்த காவலரும் கூட உயிரை பணயம் வைத்துதான் அவர் வந்து உள்ளே செல்வதற்கு வந்து அந்த லாரிக்கு உள்ளே கதவை திறந்து செல்வதற்கு முயன்றும் கூட அந்த நபர் வந்து ஆபத்தான முறையில் லாரியை இயக்கிக் கொண்டு அவர் வந்து வேகமாக நிற்காமல் சென்றதுனால அவர் பல முறை எச்சரித்திருக்கிறார். அப்பொழுதும் கூட அந்த நபர் வந்து வாகனத்தை வந்து நிறுத்தவில்லை. அதே வேளையில மறைமலை நகர் அருகே வந்து போலீசார் வந்து இந்த நபரை இதற்கு முன் இதற்கு பிறகு எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்பதனால மறைமலை நகர் அருகே வந்து சாலை முழுவதும் வந்து முழுவதுமாக தடுப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எந்த வாகனமும் வந்து செல்ல முடியாதபடி தடுப்புகளை வந்து ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதற்கிடையில வந்து இந்த லாரிகள் ஆஹ் முன்னதாக வந்த அந்த சக வாகன ஓட்டிகளும் கூட வந்து சற்று ஒதுங்கி நின்றிருக்கிறார்கள். மறைமலை நகர் அருகே தான் மடக்கி பிடித்து தற்பொழுது அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
நன்றி சரவணகுமார், விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு.